ஆம்னி பஸ்ஸில் நடக்கக்கூடிய அட்டுழியங்களை அந்த பஸ்ஸில் வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் தற்போது பிரபலமான ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த வீடியோ தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருது. ஸோ அந்த வீடியோவில் அவர் என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அந்த நபர் வந்து பேட்டி என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து சாப்பிட்ற டைம் நிறுத்துவோம், ஒரு ஏதாவது ஒரு ஹோட்டலில் போய் நிறுத்துவோம். அப்போ வந்து எல்லோரும் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி நாங்கள் செக் பண்ணுவோம். அந்த ஸ்க்ரீனெல்லாம் விலக்கி விட்டு எல்லாம் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுவோம். ஆனால் அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இங்கே வரவே மாட்டோம். அதேமாரி நாங்கள் வந்து ஏதாவது செக் பண்ணோம்னா கத்துவாங்க, எதுக்கு வந்து இந்த ஸ்க்ரீனெல்லாம் நகட்டி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி தான் திட்டுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் இது கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, ரேட்டிங் கம்மியாகும். இப்போலாம் எல்லாருமே வந்து ரெட் பஸ் மூலமாக தான் வந்து டிக்கெட் புக் பண்ணுறாங்க. ஸோ அதனால் ரெட் பஸ்ஸில் வந்து ரேட்டிங் கம்மியாயிடுச்சு அப்படின்னா எங்களுக்கு டிக்கெட் வரது வந்து கம்மியாயிரும். ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லி நாங்கள் விட்டுறோம். காலையில் வந்து இதை க்ளீன் பண்ணும்போதெல்லாம் பெட்டெல்லாம் வந்து க்ளீன் பண்ணும்போது தான் நிறைய காண்டம்ஸ் பார்க்குறோம். நிறைய பேர் தண்ணி அடிச்சுட்டு சரக்கு பாட்டில் இங்கே வச்சுட்டு போயிடுறாங்க. மிச்சர் ஸ்நாக்ஸ் எல்லாம் தின்னுட்டு இங்கே அப்படியே குப்பை மாதிரி ஆகிட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரியான நிறைய அட்டுழியங்கள்லாம் நடக்குது. நாங்கள் இந்த சாப்பிட்ட பிறகு வண்டி கிளம்புன பிறகு தான் இந்த மாதிரியான வேலைகள்லாம் வந்து அவங்க செய்கிறாங்க. ஒரு தடவை வந்து ஒரு 4 ஹிந்திக்கார பசங்க வந்து கடைசியில் 4 சீட்டுக்கிட்ட சீட்டை புக் பண்ணி உட்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் நைட்டு சாப்பிட்டு ஏறின பிறகு அங்கே உட்காந்தே வந்து ஏதோ அவங்க வீட்டில் உட்காந்து தண்ணி அடிக்கிற மாதிரி உட்காந்து தண்ணி அடிக்கிறாங்க. இதெல்லாம் நாங்கள் எப்படி கேட்குறது, கேட்டால் எங்களுக்கு தான் வந்து பிரச்சனை ஆகுது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. அதே போல் ஒரு வயசான பெண்மணி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பெட்லேயே வந்து யூரின் பாஸ் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டாங்க. இதெல்லாம் நாங்கள் காலையில் க்ளீன் பண்ணும்போது தான் நாங்களே பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பெட்டை அப்படியே தூக்கி போட்டுட்டு வேறு ஒரு பெட்டு தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி காலையில் நாங்கள் செக் பண்ணும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா சில பயணிகள் வந்து இங்கே இருக்க பில்லோ எடுத்துகிட்டு போயிடுறாங்க, நாங்கள் கொடுக்குற அந்த போர்வையை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் நாங்கள் வந்து காலையில் தான் வந்து எங்களால் செக் பண்ண முடியும். நாங்கள் நைட்டு ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் இதெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம். ஏன்னா காலையில் வந்து ஒவ்வொரு பயணியாக நாங்கள் இறக்கி விடுறதுலேயே வந்து பிஸியாக இருப்போம். இதனால் எல்லாமே இருக்குதா, இப்போ பில்லோ இருக்குதா, அப்புறம் போர்வை இருக்கா, அதெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம். எல்லோரும் இறங்கி போன பிறகு நாங்கள் திரும்ப க்ளீன் பண்ணும்போது தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு எங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். இந்த பில்லோ எடுத்துகிட்டு போகிறது, இந்த போர்வை எடுத்துகிட்டு போகிறது, இதெல்லாம் இன்னும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. சில பேர்லாம் வந்து மேட்ரு பண்ணதுக்கே வந்து இந்த பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணுவாங்க. சப்போஸ் சில பேர் வந்து நாங்கள் சாப்பாடு நிறுத்தத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரியான வேலைகள்லாம் வந்து ஈடுபட்டால் எங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா நாங்கள் சத்தம்லாம் போட மாட்டோம். ஃபஸ்ட்டு வந்து சத்தம் போடுவோம், அதனால் எங்களுக்கு ரிமார்க்ஸ் வந்து வரும், அதனால் எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. இப்போ நாங்கள் வந்து சத்தம்லாம் போட மாட்டோம். எங்களுக்கு இவங்க இதுக்காக தான் வந்திருக்காங்க, இல்லை இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா வண்டியை நிறுத்திட்டு அப்படியே அம்மா இறங்கிங்கம்மா அப்படின்னு சொல்லி நாங்கள் இறக்கி விட்டுட்டு நாங்கள் பாட்டு போய்கிட்டே இருப்போம். இப்போல்லாம் நாங்கள் இப்படி தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னாச்சுன்னா, ஒரு பொண்ணு வந்து ஆன்லைனில் நடைபாதைக்கு இடது பக்கமாக இருக்கக்கூடிய அப்பர் சீட்டை வந்து புக் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுடைய பாய் ஃப்ரெண்டுக்கு அதுக்கு எதிர்த்தாப்பில் இருக்கக்கூடிய அப்பரில் வந்து 2 சீட்டு இருக்கிறதுல ஒரு சீட்டை வந்து ஆன்லைனில் புக் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஆன்லைனில் புக்கிங் ஆகாத வந்து நாங்கள் இங்கே லோக்கலில் ஏற்றுவோம் பார்த்தீங்களா, அதில் வந்து அந்த சீட்டுக்கு பக்கத்து சீட்டுக்கு ஒரு ஆளை நாங்கள் வந்து ஏற்றிட்டோம். அப்போ அந்த 2 பேரும் வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா, அந்த நாங்கள் ஏற்றணும்ல, ஆன்லைன் இல்லாமல் நார்மல் டிக்கெட்டில் ஏற்றணும்ல, அந்த நபர்கிட்ட போயிட்டு நீங்கள் இந்த பக்கம் வந்து கொஞ்சம் படுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உடனே ஏன் நான் படுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்கும்போது, இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சு நான் போய் வந்து எதுக்காக அப்படி மாற்றி படுக்கிறீங்க, நீங்கள் எப்படி புக் பண்ணிட்டு வந்தீங்களோ அதே மாதிரி படுங்க, ஆன்லைனில் நீங்கள் எப்படி புக் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் வந்து தூங்கிட்டு வரணும், உங்கள் இஷ்டத்துக்குலாம் அங்கே வந்து மாற்றிக்க கூடாது, நீங்கள் உங்களுக்கு என்ன சீட் அலாட்டாக இருக்கோ அதுபடி தான் நீங்கள் படுக்கணும், நாங்கள் அப்படி தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நான் வந்து பேசினேன். அதுக்கு அந்த ரெண்டு பேரும் வந்து எங்கிட்ட வந்து சண்டைக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போவே தெரிஞ்சு போச்சு இவங்க மேட்ரு பண்ணதுக்கு தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி எங்களுக்குள்ளே வந்து வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு. அப்போது சரிங்க எதுக்குங்க பிரச்சனை, வாங்க நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வண்டி விட்றேன், அங்கே போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேரும் சைலண்ட் ஆகிட்டு அவங்கவுங்க சீட்லேயே வந்து படுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நாங்கள் வந்து இது பண்ணிடுவோம், அப்படி இல்லைன்னா இவங்க வந்து இந்த மாதிரி வேலைக்கு தான் வராங்க, வந்துட்டு மேட்ரு பண்ணிட்டு அப்படியே போயிடுறாங்க, இப்போலாம் வந்து பஸ்ஸே வந்து லாட்ஜாக மாற்றிடுறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசினார். நீங்கள் முதலாளிகிட்ட போய்ட்டு வேறு ஏதாவது பிரச்சனை பண்ணுறாங்க, இல்லைனா வந்து தண்ணி அடிச்சுட்டு வராங்க, இந்த மாதிரி விஷயத்தை போயிட்டு நாங்கள் போய் சொல்லலாம். ஆனால் இந்த மாதிரி மேட்ரு பண்ண வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் எப்படி சொல்கிறது, எங்களுக்கே வந்து ரொம்ப கூச்சமாக இருக்குது. இதெல்லாம் போய் அவர்கிட்ட சொன்னால் அவர் என்ன நினைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இதெல்லாம் வந்து முதலாளியுடைய பார்வைக்கே போகாத அளவுக்கு நாங்களே இதெல்லாமே சரி பண்ணிக்கிறோம், இந்த மாதிரியெல்லாம் அநியாயம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப வருத்தமாக பேசுகிறாரு. மேக்ஸிமம் வந்து கீழே இருக்கக்கூடிய இந்த ஸ்லீப்பிங்கில் வந்து எதுவுமே அவ்வளோ நடக்காது. அப்பரில் தான் வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரியான வேலைகள்லாம் நடக்கும். ஏறும்போதே இந்த மாதிரி நாங்கள் வந்து அக்கா தங்கச்சி, அண்ணன் தங்கச்சி, இல்லைனா வந்து அம்மா பிள்ளை, இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு தான் ஏறுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரியுது அவங்க மேட்ரு பண்ணதுக்கு தான் வந்திருக்காங்க அப்படின்னு. பார்க்கும்போது என்ன பண்ணுறது, டிரைவர் ஃபீல்டுக்குன்னு வந்தாச்சு, இப்போ இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு சகிச்சுக்கிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் இல்லை, இந்த ஃபீல்டில் இருக்க எல்லாருமே வந்து இதெல்லாம் பார்த்து சகிச்சுக்கிட்டு தான் போயிட்டுருக்காங்க, எங்கள் நிலைமை அப்படி மாறி போச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாப்புல. சில பேர்லாம் வந்து பஸ்லேயே வந்து வாமிட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பெட்டை அப்படியே சுருட்டி வச்சுட்டு போயிடுவாங்க. நாங்கள் காலையில் க்ளீன் பண்ணும்போது என்னடா பெட்டு சுருண்டுருக்கு அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்தா வாந்தி எடுத்து வச்சுருப்பாங்க. அப்புறம் அதை தூக்கி போட்டுட்டு வேறு ஸ்பேர் வச்சுருப்போம் புது பெட்டு, அதை தூக்கி போட்டு தான் நாங்கள் வந்து ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு அதை க்ளீனிங்க்கு போட்டு விட்ருவோம். ஸோ இந்த மாதிரி நிறைய அட்டூழியம் பண்ணுவாங்க. இது வந்து ஏசி பஸ்ஸுன்னு கூட சில பேர் புரிஞ்சிக்காமல் என்ன பண்ணுவாங்கன்னா, லாஸ்ட் சீட்டில் இருக்காங்கல்ல, அவங்கள பஸ்ஸோட லாஸ்ட் சீட்டில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா விண்டோவாக திறந்து வச்சுருவாங்க. ஆனால் அவங்கள்ட்ட நமக்கு தெரியாது, நம்ம முன்னாடி வண்டி ஓட்டிகிட்டு இருப்போம். இவங்க விண்டோவை திறந்துட்டு இருக்கிற ஏசியெல்லாம் வெளியே அனுப்பிடுவாங்க. அப்புறம் கஸ்டமர்ஸ் நம்மகிட்ட வந்து என்னங்க ஏசியே இல்லை, ஏசியை போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து செக் பண்ணும்போது தான் இந்த மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்னு தெரியும். இந்த ஃபீல்டில் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்குது. இது வந்து இப்போ வரக்கூடிய கஸ்டமர்ஸ் வந்து அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணாங்கன்னா எங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை. ரெகுலராக வந்து ட்ராவல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களால நமக்கு எந்த தொல்லையுமே இருக்காது. அவங்க கரெக்டாக வந்து எப்படி ட்ராவல் பண்ணணும், என்ன செய்யணும், எது செய்யணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்க அது மாதிரி ஜென்யூனாக நடந்து போயிடுவாங்க. திடீர் திடீர்னு எப்பாவது ஒருக்கு அந்த இந்த ட்ராவல் பண்ணுற வரக்கூடிய ஆட்கள் தான் இந்த மாதிரி அநியாயம் பண்ணுவாங்க.
இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் பண்ணுறது அவங்க தான். மற்றபடி ரெகுலராக வரவங்க வந்து ரொம்ப டீசெண்டாக நம்ம நடந்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து இந்த ஃபீல்டு இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம பொழப்பு இதாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் நாங்கள் சகிச்சுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அதில் நடக்கக்கூடிய அட்டுழியங்கள்லாம் வந்து தற்போதைய அதை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோக்குள்ள ஒரு பெண்மணி ஒரு அதிர்ச்சியான பதிவை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தடவை சென்னைக்கு போகும்போது ஒரு வித்தியாசமான அனுபவம் எனக்கு கிடைச்சிது. பஸ்ஸுக்கு மேலே பெர்த்தில் நான் படுத்திருந்தேன். எனக்கு பக்கத்து பெர்த்தில் ஒரு பெண்மணியும் இருந்தாங்க. அது டபுள் பெர்த்து. ஆனால் அதில் அவங்க மட்டும்தான் இருந்தாங்க. தனியாக பயணிக்கிறாங்கன்னு எனக்கு புரிஞ்சுது. அந்த பெண் தனியாக பயணிக்கிறதால கொஞ்சம் பொறாமை கூட எனக்கு இருந்துச்சு. ஸ்க்ரீன் எல்லாம் மூடி செட்டில் ஆயிட்டாங்க. நள்ளிரவு சுமார் ஒரு 1:30 மணி இருக்கும். மிக கொடூரமான அந்த பெண்ணுடைய அலறல் சத்தம் எனக்கு கேட்டுச்சு. ஐயோ ஐயோன்னு கதறாங்க. நான் தலையை ஸ்க்ரீனுக்கு வெளியே விட்டு எட்டி பார்க்கும்போது அந்த பெண்ணுடைய ஸ்க்ரீன் விலகி இருந்துச்சு. யாரோ ஒருத்தன் டிரைவர் கேபின் கதவை தட்டிக்கிட்டு இருந்தான். இன்னும் சில பேர் அவன்தான் அவன்தான்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க. பஸ்ஸும் நின்றுச்சு. டிரைவர் எழுந்து வந்து நான் பஸ்ஸை நின்றுத்துனதுமே அவன் ஓடிட்டான்னு சொன்னார். அப்போ தான் எனக்கு ஒரு விஷயத்தை நான் கவனித்தேன். கீழே ஒரு பாய் வேற விரிச்சு கிடந்துச்சு. கோர்வையாக யோசித்ததில் எனக்கு புரிஞ்சது என்னென்னா, ஓடுனது வேற யாரும் இல்லை, அந்த பஸ்ஸோடைய கிளீனர் தான். டிரைவர்கிட்ட உள்ளே போய் படுக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து நடப்பாதையில் பாயை விரித்து படுத்திருக்கான். அந்த பொண்ணு தனியாக பயணம் பண்ணுறான்னு அவனுக்கு அந்த டிக்கெட் இதை பார்க்கும்போதே அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் நடு இரவில் எல்லோரும் தூங்கின பிறகு அந்த பெண்ணுடைய கேபின் உள்ள ஏறி படுத்திருக்கான். அந்த பிள்ளைக்கு தூக்கத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியல போல. கொஞ்ச நேரத்தில் புரிஞ்சு எழுந்ததுமே அவங்கள கத்த விடாமல் வாய் மேலே கையை வச்சு அழுத்தியிருக்கான். மீண்டும் கத்துனதுமே இறங்கி ஓடி போய் டிரைவர்கிட்ட எமர்ஜென்சி எமர்ஜென்சின்னு கத்திருக்கான். அவர் வண்டியை நிறுத்ததுமே இறங்கி காட்டுக்குள்ளே ஓடிட்டான். மொத்தமும் 5 நிமிஷத்துக்குள்ள குறைவான நேரத்தில் இது நடந்துருச்சு. அதுக்கப்புறமா தான் அங்கேயே 100க்கு கால் செஞ்சு ரோந்து போலீஸ் வந்ததுமே அந்த பெண்ணு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் செஞ்சுட்டு வண்டி கிளம்புனது. இத்தனை வருஷத்தில் இப்படி ஒரு சம்பவத்தை நான் பார்த்தது இல்லை. தனியாக பயணம் செய்யும் பெண்களுக்கு இப்படியெல்லாம் கூட பிரச்சனை வரும் போல் இருக்குது. அடுத்த பயணத்தில் தனியாக பயணிக்கிறவங்க இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. இதுக்கு வேற என்ன சொல்கிறதுனே தெரியல. எங்கே பார்த்தாலும் சைக்கோகளாக சுற்றுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி ஒரு பதிவிட்டிருக்காங்க. போல் இன்னும் சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுவும் ஒரு வழியில் விளம்பரம் தான். பஸ்ஸில் இப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் தெரியாதவங்களுக்கு கூட தெரியப்படுத்துறீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவை வெளியிட்டிருக்கீங்க. நீங்கள் பஸ்ஸில் வந்து கூட மேட்ரு கூட பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் ஏன் வந்து சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் கேட்டிருக்காரு. என்ன சொன்னார்னா, உட்கார்ந்து பயணம் பண்ணும்போது கூட நான் இது போன்ற நிகழ்வுகளை நான் கேட்டதே இல்லை. அதிக காசுக்கு ஆசைப்பட்டு நீங்கள் இந்த மாதிரி ஸ்க்ரீன்லாம் போட்டு பெட்டு போட்டு கொடுத்தீங்கன்னா அவன் வேறு என்ன பண்ணுவான், அதை ரூமாக தான் பயன்படுத்துவான் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. இப்படி பல பேரும் பலவிதமான கருத்துக்களை வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.